வணக்கம். தமிழன் செய்திகள். மதுரை தமிழ்நாடு இந்து முன்னணி சார்பாக நடைபெறும் முருகன் பக்தர்கள் மாநாடு நடைபெறுவதையொட்டி தமிழ்நாடு இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் பேட்டியளித்தார். மதுரை தமிழ்நாடு இந்து முன்னணி சார்பாக நடைபெறும் முருகன் பக்தர்கள் மாநாடு நடைபெறுவதையொட்டி தமிழ்நாடு இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் பேட்டியளித்தார். இதில் நாளை காலை 9 மணி அளவில் மாநாடு துவங்குகிறது என்றும் இதனை துவக்கி வைக்க மதுரை ஆதீனம் மற்றும் புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வருகிறார்கள் என்றும் கூறினார். மேலும் இந்த மாநாட்டில் மாநில செயலாளர் சேவகஞ்சி, மதுரை கோட்ட செயலாளர் அரசு பாண்டி ஆகியோர் உடனிருந்தனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் கடையநல்லூர் தௌஹீத் நகர் பள்ளிவாசலில் மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் கடையநல்லூர் தௌஹீத் நகர் பள்ளிவாசலில் மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் சிவகங்கை முகமது ரஃபீக் மற்றும் நிர்வாகிகள், மாவட்ட தலைவர் அப்துல் சலாம், மாவட்ட செயலாளர் ஜலாலுதீன், பொருளாளர் சாதிக், துணைத் தலைவர் அப்துல் வாசித், துணை செயலாளர்கள் ஹாஜா மைதீன், புளியங்குடி பிலால், வடகரை சையத் அலி, அப்துல் பாஷித் பீர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இதில் மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம், முகமது ரஃபீக் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஸ்பிக் நிறுவனம் இணைந்து நடத்தும் நெய்தல் கலை விழா தூத்துக்குடி வஉசி கல்லூரி மைதானத்தில் ஜூன் 13 கோலாகலமாக தொடங்கியது. தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஸ்பிக் நிறுவனம் இணைந்து நடத்தும் நெய்தல் கலை விழா தூத்துக்குடி வஉசி கல்லூரி மைதானத்தில் ஜூன் 13 கோலாகலமாக தொடங்கியது. இன்று இரண்டாம் நாள் கலை திருவிழாவை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் மகளிர் ஆணைய தலைவி குமாரி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி, கமிஷனர் மதுபாலன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கனிமொழி எம்பி ஏற்பாட்டில் நடைபெற்று வரும் இவ்விழாவில் பாரம்பரியமிக்க மண் சார்ந்த கலைஞர்கள் தங்கள் குழுவினருடன் பங்கேற்று தங்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தி வருகின்றனர். தூத்துக்குடியில் குமிழ்முனை பதிப்பகத்தின் சார்பில் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. தூத்துக்குடி அழகப்பா பல்கலைக்கழக மாடியில் குமிழ்முனை பதிப்பகத்தின் சார்பில் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் 1000 பொன் அரவிந்த் அவர்கள் எழுதிய பிழைத்தது பட்டாம்பூச்சி என்ற கவிதை நூல் ஓய்வு பெற்ற தூத்துக்குடி ஆல் இண்டியா ரேடியோ இயக்குநர் முனைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட 1000 பொன் அரவிந்தன் அவர்கள் நண்பர்கள் பெற்றுக்கொண்டனர். தொடர்ந்து புத்தகம் வாசிப்பு நற்பணி மன்றத்தின் சார்பில் இலக்கிய பந்தி நிகழ்வு நடைபெற்றது.
குளச்சல் ஜேம்ஸ் மருத்துவமனை செவிலியர்கள் பள்ளியில் உலக இரத்த தான தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. குளச்சல் ஜேம்ஸ் மருத்துவமனை செவிலியர்கள் பள்ளியில் உலக இரத்த தான தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நாகர்கோயில் மாநகராட்சி மாநகர நல அலுவலர் மருத்துவர் ஆல்பர்ட் மதியரசு செவிலியர்கள் மத்தியில் இரத்த தானம் செய்வோம், பிறரையும் இரத்த தானம் செய்ய வைப்போம், இரத்த தானம் செய்வதால் உடல் ஆரோக்கியமும் மனமகிழ்ச்சி தரும் போன்ற உறுதிமொழி எடுத்தனர். நிகழ்ச்சிக்கு ஜேம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரி முதல்வர் ஜேம்ஸ் பிரேம்குமார் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் செவிலியர் பள்ளி மாணவிகளின் நடனம் பார்வையாளர்களை மிகவும் வெகுவாக கவர்ந்தது. செங்கப்பள்ளி அருகே அதிமுக நிர்வாக குழு மற்றும் பூத் கமிட்டி கூட்டம் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் செங்கப்பள்ளியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஈரோடு புறநகர் கிழக்கு பெருந்துறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊத்துக்குளி மேற்கு வடக்கு தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக பூத் கமிட்டி உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. விழாவில் 2026 அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. பல்லேரி கிராம பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளி தனபால் என்பவர் தனது பழைய தொகுப்பு வீட்டை அகற்றிவிட்டு புதிய தொகுப்பு வீடு கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். பல்லேரி கிராம பகுதியை சேர்ந்தவர் கூலி தொழிலாளி தனபால் என்பவர் 25 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டி கொடுக்கப்பட்டுள்ள அரசு தொகுப்பு வீட்டில் தனது மனைவி மற்றும் 2 பிள்ளைகளுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் தற்பொழுது அரசு தொகுப்பு வீடு முற்றிலுமாக சேதமடைந்திருப்பதன் காரணமாக தனது பழைய தொகுப்பு வீட்டை அகற்றிவிட்டு புதிய தொகுப்பு வீடு கட்டித்தர வேண்டும் என அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அண்ணா சிலை அருகே நடைபெற்ற திமுக இளைஞரணி சார்பில் தெருமுனை பிரச்சாரத்தில் நடிகர் எம்.ஆர். ராதாவின் பேரன் வாசு விக்ரம் தெருமுனை பிரச்சாரத்திற்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அண்ணா சிலை அருகே நடைபெற்ற திமுக இளைஞரணி சார்பில் தெருமுனை பிரச்சாரத்தில் நடிகர் எம்.ஆர். ராதாவின் பேரன் வாசு விக்ரம் தெருமுனை பிரச்சாரத்திற்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இந்த தெருமுனை பிரச்சாரத்தில் பேசிய வாசு விக்ரம் எடப்பாடி துரோகி என்றும் அவர் எப்படி சசிகலா காலில் விழுந்து ஆட்சியை பிடித்துக் கொண்டு பிறகு அதிமுகவுக்கு துரோகம் செய்தவர் திமுக கட்சியை பற்றி பேசுவதற்கான அருகதையற்றவன் என்றும் அவரை தவழ்ந்த சாமியார் என்று பட்டப்பெயர் வைத்து கூறினார். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே இடையக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த நபர் மர்மமான முறையில் இறந்து கிடந்தது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே இடையக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த அண்ணாதுரை என்பவர் பெரிய ஏரிக்கரையில் காவிரி டேங்க் அருகே மர்மமான முறையில் இறந்து கிடந்துள்ளார். இது குறித்து அறிந்த கூவாகம் போலீசார் அண்ணாதுரை உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து அண்ணாதுரை மர்ம மரணம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் 3 பேர் அடங்கிய குழுவினர் ஆய்வில் ஈடுபட்டனர். சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் செந்தில்குமார் ராமமூர்த்தி, PT Asha, M Dandapani 3 பேர் அடங்கிய குழுவினர் ஜெயங்கொண்டத்தில் அமைந்துள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் மற்றும் பழைய நீதிமன்ற வளாகம், பழைய நீதிமன்ற குடியிருப்பு பகுதியினை ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது நீதிமன்றத்தில் பராமரிக்கப்படும் கோப்புகள் மற்றும் அங்கு அமைந்துள்ள நீதிபதிகள் குடியிருப்புகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் அது குறித்து கேள்விகளை எழுப்பினர். பின்னர் நீதிமன்ற வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பொல்லிக்காளிபாளையத்தில் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பொல்லிக்காளிபாளையத்தில் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் அளித்த மனுவில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பொல்லிக்காளிபாளையத்தில் மின்வாரிய அலுவலகம் உட்பட KN Aishwarya நகர் கார்டன் பகுதியில் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அப்பகுதியில் வசித்து வருகின்றனர் என்றும், மேலும் விவசாய மின் இணைப்புகள் உள்ள கடந்த ஒரு வருடங்களாக சரிவர இயங்கவில்லை என மனு அளித்தனர். கோவையில் 23ஆம் ஆண்டு புனித சின்ன அந்தோணியார் தேர் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை புளியங்குளம் டிஃபென்ஸ் கார்னர் ராணுவ முகாம் அருகே உள்ள புனித சின்ன அந்தோணியார் ஆலயத்தில் 23ஆம் ஆண்டு புனித சின்ன அந்தோணியார் தேர் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செல்வநாயகம் தலைமை தாங்கினார். கோவை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் மோகன்ராஜ், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சரவணன் மற்றும் பகுதி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த அன்னதான நிகழ்ச்சியை விஜயச்சந்திரன் துவக்கி வைத்தார். கோவையில் LGBT உணர்வுகளை பிரதிபலிக்கும் வகையில் கோவையில் ஓவிய கண்காட்சி நடைபெற்றது. கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஜோன் ஹோட்டலில் சியாப் அமைப்பு மற்றும் LGBT மாற்று பாலினத்தவர் மற்றும் பால் ஈர்ப்பாளர்கள் என அழைக்கப்படும் சமூகத்தினரின் கைவண்ணங்களில் உருவான ஓவிய கண்காட்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் LGBTயை சேர்ந்த தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள 5 ஓவியர்கள் கைவண்ணத்தில் உருவான 30க்கும் மேற்பட்ட ஓவியங்கள் இடம்பெற்றிருந்தது. விழுப்புரத்தில் ஏ. கோவிந்தசாமியின் 107வது பிறந்த நாளையொட்டி அவரது நினைவரங்கத்தில் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். விழுப்புரத்தில் ஏ. கோவிந்தசாமியின் 107வது பிறந்த நாளையொட்டி அவரது நினைவரங்கத்தில் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்பு செய்தியாளர்களிடம் அவர் பேசும்பொழுது, தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வருவது உறுதி என்றும், மேலும் ஆன்மீகம் மற்றும் இந்து மக்களுக்கு எதிரானது திமுக ஆட்சி இருக்கக்கூடாது என்றும் கூறினார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே அண்ணா கிராம மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 31,40,000 மதிப்பீட்டில் ஊராட்சி மன்ற அலுவலக புதிய கட்டிடம் முன்னாள் அமைச்சரும் ஆரணி சட்டமன்ற உறுப்பினருமான சேவூர் எஸ். ராமச்சந்திரன் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே அண்ணா கிராம மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 31,40,000 மதிப்பீட்டில் ஊராட்சி மன்ற அலுவலக புதிய கட்டிடம் முன்னாள் அமைச்சரும் ஆரணி சட்டமன்ற உறுப்பினருமான சேவூர் எஸ். ராமச்சந்திரன் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்வில் அரசு அதிகாரிகள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். தஞ்சையில் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதியின் சிலையை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
தஞ்சையில் தமிழக முதலமைச்சர் 2 நாள் சுற்றுப்பயணமாக தஞ்சைக்கு வந்துள்ள நிலையில் காவிரி டெல்டா பாசனத்திற்காக கல்லணையை திறந்து வைத்து தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகே முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதியின் சிலையை திறந்து வைத்து நாளை பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். பின்னர் அங்கிருந்து கார் மூலமாக தஞ்சையில் உள்ள மணிமண்டபம் வந்தடைந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் உள்ள MK Moopanar சாலை, ரயிலடி காந்திஜி சாலை வழியாக பழைய பஸ் நிலையம் வரை நடந்து வந்து மக்களை சந்தித்தார். வழி நெடுகிலும் நீண்ட வரிசையில் பொதுமக்களுக்கு கட்சி தொண்டர்கள் கையில் கருப்பு சிவப்பு கொடியுடன் முதலமைச்சரை உற்சாகமாக வரவேற்றனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே இலவச மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே 500பட்டி கண்மாயில் தண்ணீர் வற்ற துவங்கியதும் பாரம்பரிய இலவச மீன்பிடி திருவிழா நடத்த கிராம ஊர் பெரியவர்கள் முடிவு செய்து சுற்றுவட்டார பிரான்மலை, வேங்கைப்பட்டி, 500பட்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கு முகநூல் பக்கத்திலும் அறிவிப்பு செய்தனர். மேலும் இந்த மீன்பிடி திருவிழாவில் கலந்து கொள்ள 1000த்திற்கும் மேற்பட்டோர் கொசுவலை, பரி, ஊத்தா, கச்சா உள்ளிட்ட பாரம்பரிய மீன்பிடி உபகரணங்களுடன் குடும்பம் குடும்பமாக கண்மாயை சுற்றி காலை முதலே காத்திருந்தனர். இதில் கட்லா, பாப்லெட், விரால், கெண்டை, ஜிலேபி, குரவை உள்ளிட்ட மீன்கள் கிலோ கணக்கில் கிடைத்ததால் கிராமமே மீன் குழம்பு வாசத்தால் மணக்கப் போவதாக கிராம மக்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு go for run, go for green என்ற தலைப்பில் 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் மாரத்தான் ஓட்டம் மற்றும் நடைபயணம் நடைபெற்றது. ஓசூரில் தொண்டு நிறுவனம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் வாக்கிங் 3 சுற்றுகளாக நடைபெற்றது. இதில் தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், குழந்தைகள், பெண்கள், மாணவ மாணவிகள், இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் 3000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தளி சட்டமன்ற தொகுதி தேன்கனிக்கோட்டையில் மாற்றுக் கட்சியினர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணையும் இணைப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தளி சட்டமன்ற தொகுதி தேன்கனிக்கோட்டையில் மாற்றுக் கட்சியினர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணையும் இணைப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் தவெக தலைவரும் எம்எல்ஏவுமான வேல்முருகன் அவர்கள் பங்கேற்று உரையாற்றினார். இதில் அகரம் அறக்கட்டளை லாரன்ஸ் ஆகியோர் பல உதவிகளை செய்வதை ஷூட்டிங் செய்வதில்லை என விஜயை குறிப்பிட்டு விமர்சித்து பேசினார். செங்கல்பட்டு மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் சார்பில் வழக்கறிஞர் சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டித்து செங்கல்பட்டு வழக்கறிஞர்கள் சங்க மாவட்ட தலைவர் மகேஷ்குமார் தலைமையில் நீதிமன்ற புறக்கணிப்பு மற்றும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கறிஞர் சக்கரவர்த்தி ரவுடிகளால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டித்து செங்கல்பட்டு மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் இன்று ஒருநாள் அடையாள நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் பொது சேவையில் இருக்கும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து குற்ற சம்பவங்களை தடுத்திட வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர்.
கோவையில் குடிபோதையில் குழிக்குள் லாரியை இறக்கிய ஓட்டுநர் நிதானமின்றி வாகனத்தில் மயங்கி கிடக்கும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் தண்ணீர் டேங்க் அருகே லாரி ஒன்று சென்றுள்ளது. அப்பொழுது அந்த சாலையின் ஓரத்தில் குடிநீருக்காக தோண்டப்பட்ட குழி ஒன்று இருந்தது. அதனை குடிபோதையில் வந்த கொரியர் லாரி ஓட்டுநர் குழிக்குள் லாரியை இறக்கி விபத்துக்குள்ளானது. போதையில் இருந்த ஓட்டுநர் செய்வதறியாது நிதானம் இழந்து அதே லாரியில் படுத்தமர்ந்து கொண்டுள்ளார். இந்நிலையில் மது போதையில் லாரியை ஓட்டி விபத்தை ஏற்படுத்தி மயங்கி கிடக்கும் ஓட்டுநர் செல்போன் வீடியோ காட்சிகள் வெளியாகி கோவையில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் விரிவாக்கம் செய்யப்பட்ட 22 பழைய வழித்தடம் மற்றும் 8 புதிய வழித்தடம் என மொத்தம் 30 வழித்தடத்தில் மினி பஸ் சேவை துவக்க விழா காந்திபுரம் ஆம்னி பஸ் நிலைய வளாகத்தில் இன்று காலை நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் விரிவாக்கம் செய்யப்பட்ட 22 பழைய வழித்தடம் மற்றும் 8 புதிய வழித்தடம் என மொத்தம் 30 வழித்தடத்தில் மினி பஸ் சேவை துவக்க விழா காந்திபுரம் ஆம்னி பஸ் நிலைய வளாகத்தில் இன்று காலை நடைபெற்றது. இதனை சென்னையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் துவக்கி வைத்ததை தொடர்ந்து கோவையில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், எம்பிக்கள் கணபதி ராஜ்குமார், கோவை ஈஸ்வரசாமி பொள்ளாச்சி, கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன், மாநகர போலீஸ் கமிஷனர் சரவணசுந்தர் ஆகியோர் இச்சேவையை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். பின்னர் மினி பஸ்ஸில் ஏறி சிறிது தூரம் பயணம் சென்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு கொடுக்க வந்த மூதாட்டி தானம்மாள் மண்ணெண்ணெய் தலையில் ஊற்றி தீக்குளிக்க முயற்சி செய்ததால் போலீசார் தடுத்து காப்பாற்றிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று பொதுமக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இதில் மனு கொடுக்க வந்த மூதாட்டி தானம்மாள் திடீரென பையில் கொண்டு வந்த மண்ணெண்ணெயை எடுத்து தன் தலையில் ஊற்றி தீக்குளிக்க முயற்சித்ததால் போலீசார் விரைந்து வந்து மூதாட்டியை தடுத்து காப்பாற்றினார்கள். இதுகுறித்து மூதாட்டி கூறுகையில், ஆரல்வாய்மொழி பகுதியில் நடைபாதையில் மீன் கடை நடத்தி பிழைத்து வருவதாகவும் அப்பகுதியை சேர்ந்த பிரபு என்பவர் என் மீன் பெட்டியையும் நடைபாதை கடையையும் சேதப்படுத்தி வருவதாகவும் இதுகுறித்து ஆரல்வாய்மொழி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என வேதனையுடன் தெரிவித்தார். ஈரோட்டில் மகளிர் சுய உதவிக்குழு தின விழா நடைபெற்றது. ஈரோட்டில் மகளிர் சுய உதவிக்குழு தின விழா நடைபெற்றது. விழாவில் கலெக்டர் ராஜகோபால் சுன்கரா தலைமையில் ஈரோடு மாவட்டத்தில் 9000 மகளிர் சுய உதவி குழுக்கள் உள்ளன. இக்குழுக்கள் தனது மேம்பாட்டினால் அரசு பரிந்துரைக்கும் வங்கி கடன் சுழற்சி முறையில் பெற்று உயர்வடைகிறது. இதனால் பெண்கள் வாழ்வாதாரம் உயர்வடைகிறது என்று 1 கோடிக்கு மேல் 1 கோடிக்கு கடன் காசோலைகள் வழங்கப்பட்டுள்ளது என்று மேயர் நாகரத்னம், நகராட்சி சேர்மன் கலந்து கொண்டார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போக்குவரத்து துறை சார்பில் புதிய விரிவான மினி பஸ் திட்டம் துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் 60 புதிதாக 60 பேருந்து இயக்கப்பட உள்ளதைத் தொடர்ந்து முதற்கட்டமாக 11 வழித்தடங்களில் மினி பஸ் சேவை தொடங்கப்பட்டது. இதில் வித்யாசாகர் கல்லூரி, உதயம்பாக்கம், கூடுவாஞ்சேரி பேருந்து நிறுத்தம், மறைமலை நகர் காவல் நிலையம், பெருந்தவாக்கம், மகேந்திரா வேர்ல்டு சிட்டி கூட்ரோடு, குரோம்பேட்டை ரயில் நிலையம், மாடம்பாக்கம், களியப்பேட்டை, சிங்கபெருமாள் கோயில், பரனூர் ரயில் நிலையம், மணப்பாக்கம் கோயில், கூடுவாஞ்சேரி பஸ் நிறுத்தம், நெல்லிக்குப்பம், பண்ணையார்குப்பம், போந்தூர் கூட்ரோடு, நெடுங்கால் கூட்ரோடு, மேல்மருவத்தூர், நெல்லிக்குப்பம், கூடுவாஞ்சேரி ஆகிய வழித்தடங்களில் புதிய மினி பேருந்து சேவையை மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கொடியசைத்து துவக்கி வைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள முத்துக்கடை பேருந்து நிலையம், அரக்கோணம் பேருந்து நிலையம், சோளிங்கர் பேருந்து நிலையம் என 3 பேருந்து நிலையங்களிலிருந்து இன்று 11 மினி பேருந்து சேவை தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள முத்துக்கடை பேருந்து நிலையம், அரக்கோணம் பேருந்து நிலையம், சோளிங்கர் பேருந்து நிலையம் என 3 பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்து சேவை தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் போது தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகியோர் பங்கேற்று கிராமப்புற மக்களின் சிரமத்தை குறைக்கும் விதமாக மினி பேருந்து சேவையை முத்துக்கடை பேருந்து நிலையத்திலிருந்து கொடியசைத்து துவக்கி வைத்தனர். வேலூரில் அமைச்சர் துரைமுருகன் 18 வழித்தடங்களுக்கான மினி பஸ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வேலூரில் 50 வழித்தடங்களில் மினி பஸ் இயக்க திட்டமிடப்பட்டு அவற்றில் 4 புதிய வழித்தடங்களும் 14 மாற்றி அமைக்கப்பட்ட வழித்தடங்களுக்கான மினி பஸ் இயக்கத்தினை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், மாவட்ட ஆட்சியர் VR Subbulakshmi தலைமை தாங்க வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். எம்எல்ஏக்கள் அணைக்கட்டு நந்தகுமார், வேலூர் கார்த்திகேயன், குடியாத்தம் அமுலு விஜயன், மேயர் சுஜாதா, மாநகராட்சி ஆணையர் லட்சுமணன், கோட்டாட்சியர் செந்தில்குமரன், RTO Sundararajan மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், மண்டல தலைவர்கள், கவுன்சிலர்கள், மினி பஸ் உரிமையாளர்கள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். கோவை மாவட்டத்தில் தொடர்ந்து 3 நாட்கள் கஞ்சா வேட்டையில் ஈடுபட்ட போலீசார் 36 பேரை கைது செய்யப்பட்டனர். கோவை மாவட்டத்தில் கடந்த 13ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை 3 நாட்கள் ஆபரேஷன் ட்ரக் ஃப்ரீ கோவை என்ற பெயரில் மாவட்டம் முழுவதும் ஒரே நேரத்தில் தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. முன்னதாக கடந்த நாட்களில் கஞ்சா வழக்குகளில் தொடர்புடைய 927 நபர்கள் மற்றும் தகவல்கள் அடிப்படையில் சேகரிக்கப்பட்ட பட்டியல் ஒன்றும் தயார் செய்யப்பட்டது. இந்த பட்டியலானது தரவுகள் மற்றும் ரகசிய தகவல்கள் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டு இந்த அதிரடி வேட்டை கோவை மாவட்டத்தில் 89 தனிப்படைகள் உருவாக்கப்பட்டு மொத்தம் 300 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டனர். தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மனு கொடுக்க வந்த பெண் குடும்பத்துடன் தீக்குளிக்க முயற்சி செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்த கூத்தம்பாடி கிராமத்தை சேர்ந்த பாஞ்சாலி என்பவர் 3 பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு ஆண் குழந்தையுடன் வந்த இவர் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மண்ணெண்ணெய் கேனுடன் வந்து தீக்குளிக்க முயற்சித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மாடம்பாக்கம் அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் கோயிலில் சரபேஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு மிளகாய் யாக பூஜை நடைபெற்றது. சென்னை தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் கோயிலில் சரபேஸ்வரருக்கு ஏகதின லட்சார்ச்சனை சிறப்பு பூஜை நடைபெற்றது. அப்பொழுது உற்சவர் சரபேஸ்வரர் சுவாமிக்கு மல்லிகைப்பூ, ஏலக்காய், வெட்டிவேர் உள்ளிட்ட மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு அதனைத் தொடர்ந்து அபிஷேகம், நாள் முழுவதும் லட்சார்ச்சனை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாடம்பாக்கம், கிழக்கு தாம்பரம், சித்தலப்பாக்கம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கோவை ஆகாஷ் கல்வி நிறுவனத்தில் நீட் தேர்வில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் முன்னணி தரவரிசையில் இடம் பிடித்து அசத்தியுள்ளனர். கோவையை சேர்ந்த மாணவர்கள் மதுநந்தன் மற்றும் கவின் ஆகியோர் நீட் தேர்வில் தேசிய அளவில் 619 மற்றும் 1996 என மிக சிறந்த தரவரிசையுடன் முன்னணி பெற்று கவனத்தை ஈர்த்துள்ளனர். இந்நிலையில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஆகாஷ் தேர்வு பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகளுக்கு மலர் மாலைகள் அணிவித்து அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்தனர். இதில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆகாஷ் நிறுவன நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் உள்ள திரையரங்கு ஒன்றில் ரசிகர்களுடன் திரைப்படத்தை காண வந்த சண்முக பாண்டியனுக்கு தேமுதிக கட்சியினர் மற்றும் ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் உள்ள திரையரங்கு ஒன்றில் ரசிகர்களுடன் திரைப்படத்தை காண வந்த சண்முக பாண்டியனுக்கு தேமுதிக கட்சியினர் மற்றும் ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து மக்களுடன் திரைப்படத்தை பார்த்த பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தந்தை விஜயகாந்தை பார்த்து பழகிய ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அவரது மறைவுக்கு பின் அவரது முகமாக நான் இருப்பதாக மக்கள் நெகிழ்ச்சியாக தெரிவிக்கின்றனர் என்று தெரிவித்தார். கடலூரில் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பாரத பிரதமர் 11 ஆண்டு கால சாதனைகள் குறித்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. கடலூரில் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 11 ஆண்டு கால சாதனை விளக்க பத்திரிகையாளர்கள் சந்திப்பு மாவட்ட அளவில் கடலூர் கிழக்கு மாநகரில் துரை செந்தாமரைக்கண்ணன் அவர்கள் இல்லத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி தலைமை தாங்கினார். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் ஆதவன் பத்திரிகையாளர்களிடம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 11 ஆண்டு கால சாதனைகள் குறித்து விளக்கி கூறினார். நிகழ்ச்சியில் இந்திய உணவுக் கழகத்தின் தமிழ்நாடு ஆலோசனை குழு உறுப்பினரும் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டுறவு பிரிவு செயலாளராகிய துரை செந்தாமரை கண்ணன், மாவட்ட பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி கார்த்திகேயன், மாநில மாவட்ட பல்வேறு அணிகளை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் அருகே தாராபுரம் கோழி பண்ணையை மூடினால் 2000 தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் எனவும் கோழி பண்ணையை மூடக்கூடாது என கூறி 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் அலுவலகத்தில் முற்றுகையிட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள சின்னக்கம்பாளையம் கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான கோழி பண்ணை செயல்பட்டு வருகிறது. இந்த கோழி பண்ணையிலிருந்து துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்கள் மற்றும் கால்நடைகள் பாதிக்கப்படுவதாக அப்பகுதியை சேர்ந்த சிலர் தெரிவித்த நிலையில் இந்த கோழி பண்ணையை மூடினால் இந்த கோழி பண்ணையில் பணியாற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பட்டதாரி வாலிபர்கள், 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வேலை இழக்கும் சூழ்நிலை ஏற்படுவதோடு விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என கூறி 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதோடு மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்டிராஜனை சந்தித்து கோழி பண்ணையை மூடக்கூடாது என விவசாயிகள் மனு அளித்தனர். கொடைக்கானலில் வனவிலங்குகள் வீட்டு விலங்குகளை தாக்குதல் அடிக்கடி மேல்மலை கிராமங்களில் ஏற்பட்டு வருவதால் விவசாயிகள் மன உளைச்சலில் உள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மேல்மலை கிராமங்களான பூம்பாறை, மன்னவனூர், குண்டுப்பட்டு, கவுஞ்சி, கிளாவரை, கூக்கால் போன்ற கிராமங்களில் பெரும்பாலும் விவசாயம் மட்டுமே பிரதான தொழிலாக செய்து வருகின்றனர். இந்நிலையில் மன்னவனூர் கிராமத்தில் கரும்பாறை என்ற தோட்டப்பகுதியில் சென்னாய் கூட்டங்கள் புகுந்து வளர்ப்பு மாடுகளை கடித்து குதறியதால் 4 மாடுகள் மற்றும் ஆடுகள் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே வனத்துறையினர் வனவிலங்குகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் எனவும், மேலும் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் ஆடு மற்றும் வளர்ப்பு பசு உயிரிழப்பிற்கு உரிய நஷ்டஈடு வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்து வருகிறது. விருதுநகர் பழைய பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து துறையின் புதிய விரிவான மினி பஸ் திட்ட துவக்க விழா நடைபெற்றது. விருதுநகர் பழைய பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து துறையின் புதிய விரிவான மினி பஸ் திட்ட துவக்க விழா நடைபெற்றது. இதில் ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் KKSSR Ramachandran உள்புற நகர் பகுதிகளுக்கு செல்லக்கூடிய 17 மினி பேருந்துகளுக்கான சேவையை கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருப்பூரில் தேர்வு எழுதும் மாணவனுக்கு கல்லூரி நிர்வாகம் மறுப்பு தெரிவித்துள்ளதால் நடவடிக்கை எடுக்க கோரி தந்தை உடல்நலம் முழுவதும் மனுக்களுடன் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். திருப்பூர் நெருப்பெரிச்சல் பகுதியில் வசித்து வருபவர் நாகேஸ்வரன். இவரது மகன் அழகேஷ் திருப்பூர் சின்னக்கரை பார்க்ஸ் கல்லூரியில் BCom CA 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். கடந்த சுமார் 8 மாதத்திற்கு முன்பு இவரது மகன் உடல்நிலை சரியில்லாததால் கல்லூரி கட்டணம் செலுத்த தாமதம் ஏற்பட்டது. இந்நிலையில் கடந்த மே மாதம் 5ஆம் தேதி 17,330 ரூபாய் கல்வி கட்டணத்தை செலுத்தியுள்ளார். இருந்தபோதிலும் நடப்பு தேர்வு கட்டணமாக இன்னும் 22,000 கட்டினால்தான் உங்கள் மகன் தேர்வு எழுத அனுமதிக்க முடியும் என்று கல்லூரி நிர்வாகத்தினர் கூறியுள்ளனர். இதனால் மகனுக்கு கல்லூரி படிப்பு பாதிக்கப்படுகிறது என்றும் வேதனை தெரிவித்து மகனுடன் தந்தை உடல் முழுக்க மாவட்ட ஆட்சியரிடம் முதலமைச்சர் தனிப்பிரிவிற்கும் தொடர்ந்து அனுப்பிய மனுக்களை மாலையாக அணிவித்து வேதனையோடு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கான இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.